ஏக்கா, பிள்ளைங்களையும் கோயிலுக்கு கூட்டிட்டு போலாமாக்கா? சரி, கூட்டிட்டு வேணா போலாம் மலர், இங்க பக்கத்துல தானே போறோம். சரி, அப்படியே கூட்டிட்டு போலாம். நான் இன்னும் பிள்ளைங்க கிட்ட சொல்லல, இரு கூப்பிடுறேன், கூப்பிட்டு ரெடியாக சொல்லலாம் வேணாம். ஆ சரிக்கா, வருவாங்களா இல்லையான்னு தெரியல. சரி, எதுக்கு சொல்லி பார்க்கல, வந்தானா வரட்டும், இல்லாட்டி வீட்லயே கிடக்கட்டும். சோனி, அடியே சோனி, இங்க கொஞ்சம் வா சாமி. ஆ என்னம்மா சொல்லுங்க, எதுக்கு கூப்பிட்டீங்க? ஏ நாங்களும் கோயிலுக்கு போலான்னு இருக்கிறேன்டி, நீங்க எதாவது வரீங்களா இல்லையா, அது கேட்கறதுக்கு தான் கூப்பிட்டேன். கோயிலுக்கா? இப்ப என்னம்மா திடீர்னு கோயிலுக்கு போலாங்கிறீங்க? அது இந்நேரத்துக்கு மேல சாயங்காலமாக போகுது. ஏன் மணி 3 தான் ஆச்சு, அதான் பக்கத்துல தான் போலான்னு இருக்கிறேன். சரி, அதான் நீங்க எதாவது வரீங்களா என்னன்னு கேட்கறதுக்கு தான் கூப்பிட்டேன். அம்மா மாயா என்ன பண்றா? பூமாரி இருந்தா இருக்கிறாளா, என்ன பண்ணிட்டு இருக்கிறா? சும்மா தாம்மா உட்காந்து 3 பேரும் சும்மா பேசிட்டு இருந்தாம்மா. சரி சரி, வரதுன்னா வாங்க, போ, ரெடி ஆகுங்க சீக்கிரமா. எந்த கோயிலுமா? நம்ம ஊர்ல இருக்கிற கோயிலுக்கா, அம்மன் கோயிலுக்கா? ஏன் சோனி, எல்லாத்தையும் சொன்னாதான் ரெடி ஆவியா, இல்லாட்டி வர மாட்டியா? இல்லம்மா, ஊருக்குள்ள இருக்கிற கோயிலுக்கு தானே, அதுக்கு எதுக்கு சும்மா எங்களை கூப்பிட்டு இருக்கிறீங்க? நீங்க போகணும்னா போயிட்டு வாங்க போங்க. எனக்கு அந்த கோயிலுக்கு வந்து வந்து போர் அடிக்குது, எதுக்கு எடுத்தாலும் அங்கதான் கூட்டிட்டு போறீங்க. அதுவே எப்பவுமே போறது தானே, இது என்ன மறுபடியும் ஸ்பெஷலா கூப்பிடுறீங்க? நீங்களே போயிட்டு வாங்க போங்க, நாங்க வரல. ஏ சோனி, நம்ம ஊர் கோயிலுக்கு இல்லடி, கொஞ்சம் தொலைவா தான் போறோம். என்ன தொலைவா போறீங்களா? எதுல, பஸ்லயா, கார்லயா, ஆட்டோலயா, எதுல போறீங்க? சோனி கார்ல தான் சோனி போறோம், சின்ன புள்ள கார் எடுக்கிறதுக்கு தான் போயிருக்கிறா. சரி, நீங்க வரதுன்னா வாங்க. என்னது கார்ல போறோமா? கார்ல போற அளவுக்கு அப்படி எங்க போறோம்? ஏமா மருதமலைக்கா போறோம்? ஏ மருதமலைக்கெல்லாம் இந்நேரத்துக்கு போயிட்டு படி ஏறிட்டு இறங்க முடியாதுடி, நேரம் ஆயிரும். அது வேற காரெல்லாம் கொண்டு போய் நாள் நிறுத்த முடியாதாம இப்பெல்லாம் எல்லாம் நடந்து தான் போக சொல்றாங்க, இல்லாட்டி பஸ்ல தான் போக சொல்றாங்க. அதனால இப்பெல்லாம் அங்க போகல, அதுக்கெல்லாம் போகணும்னா கொஞ்சம் நேரமா போகணும். இதை இங்க இருக்கிற பேரூருக்கு தாண்டி போயிட்டு வரலாம்னு இருக்கிறேன். சரி, அதான் வரீங்களா இல்லையா? இந்த நிலா வேற நேற்று ஏதோ கண்ணா கண்டு பயந்துட்டாலாமா. சரி, அதான் ஏதாவது கோயிலுக்கு போலான்னு சொன்னான். சரி, அதனாலதான் சரி இங்க பக்கத்துல பேரூருக்காச்சும் கூட்டிட்டு போயிட்டு வரலாம்னு நினைச்சு யோசனை பண்ணிட்டு முடிவு பண்ணான். அதுக்கு தான் வரீங்களா இல்லையான்னு கூப்பிடுறேன். பேரூருக்கா? ம் சரிம்மா, நாங்க வர்றோம் அப்பனா. சரி, நான் போய் பூமாரி கிட்டயும் மாயா கிட்டயும் சொல்றேன், நாங்களும் வர்றோம் 3 பேரும். அம்மா சுரேஷ் வரானா இல்லையா? அவனுக்கு வேணா ஃபோன் பண்ணி கூப்பிடுங்க, அவன் வந்து ஜாலியா இருக்கும்ல, பேசிட்டே வருவான். ஆமா சோனி, அவனும் தான் வர்றான். அவனுக்கு நான் அப்படியே ஃபோன் பண்ணி கேட்டேன், வரேன்னு தான் சொன்னான். அவன் தோட்டத்துல தான் இருக்கிறான், போற வழியில அப்படியே கூப்பிட்டு சொன்னான். ஓ அப்படியா, வரானா? சரி சரி, அப்ப நாங்களும் வரோம். ஆனா சிம்ரன் இல்லையே, அவளை விட்டுட்டு போனா அவ என்னை மட்டும் விட்டுட்டு போயிட்டீங்களான்னு வேற கேட்பாளே. ஏன் சோனி, அவ இன்னைக்கு பள்ளிக்கூடம் போயிருக்கிறாளாமா? அப்படியே சின்ன புள்ள சொன்னா, அவங்க அண்ணன் புள்ளைய கூட்டிட்டு வாடின்னு சொன்னதுக்கு அவ இன்னைக்கு பள்ளிக்கூடம் போயிருக்கிறாளாட்டு இருக்குது, இன்னைக்கு லீவ் இல்லையாட்டு இருக்குதாவா? ஆமாக்கா, அவளுக்கு இன்னைக்கு ஸ்கூல் இருந்தாக்கா சொன்னா. சரி போ, அப்ப நீங்க வாங்க. அவளுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் வச்சாங்கன்னா நம்ம என்ன பண்றது? அவளுக்கு லீவ் விட்டுட்டோம், அதுக்கப்புறம் வேணா எங்கேயாச்சும் போறப்ப வேணா வரட்டும். சரி, இப்ப வேணா நீங்க கிளம்பி வாங்க போங்க. ஏதாவது துணிமணி ஏதாவது மாத்தோன்னா மாத்திட்டு வாங்க. ஆமாடி, போ, ஏதாவது துணி மாத்தோன்னா சீக்கிரமா மாத்திட்டு ஓடி வாங்க. சின்ன பிள்ளை வந்துரும் இப்ப கார் எடுத்துட்டு. நான் துணியெல்லாம் மாத்தலாமா? இந்த துணியே போதும், இதுவே நல்லா தான் இருக்குது. நான் போய் அவங்கள மட்டும் கூட்டிட்டு வரேன், இருங்க.
சரி சோனி, போய் அவங்களுக்கு சொல்லி கூட்டிட்டு வா. வரும்போது நல்ல வீடெல்லாம் நல்லா பூட்டிட்டு வா. ஆ சரிம்மா. சாவி எங்கம்மா வச்சிருக்கீங்க? நேத்தே சாவி தேடி பார்த்தா காணோம். அந்த டிராவுல தாண்டி போட்டு வச்சிருக்கிறேன். நீங்க அங்கங்க வச்சுட்டு மறந்துடுறீங்க. அதனால தான் நான் அந்த டிராவுக்குள்ளே போட்டுக்கிறேன். சரியா? பார்த்து எடுத்து நல்லா நீட்டா பூட்டிட்டு வாங்க. ஆ சரிம்மா. சரி இருங்க, நான் போய் அவங்கள கூட்டிட்டு வந்துடுறேன். ஆதி, உங்க அம்மாட்ட சொல்லிட்டு வந்தியா வெளிய போறோன்னு? இல்லாட்டி உங்க அம்மா தேடிட்டு இருக்க போறாங்கடா.
ஆ சொல்லிட்டு தாக்கா வந்தேன். ஃபோன் பண்ணி சொன்னாக்கா, சுரேஷ் கிட்ட ஃபோன் வாங்கி.
அப்படியா? சரி சரி, என்ன சொன்னாங்க? சரி போயிட்டு வான்னு சொல்லிட்டாங்களா?
ஆ போயிட்டு வாதாக்கா சொன்னாங்க.
என்ன எடுத்த உடனே போயிட்டு வான்னு சொல்லிட்டாங்களா? அப்படியே உங்க அம்மா சொல்ல மாட்டாங்களே. அதே கேக்குறீங்க, எல்லாத்தையும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. முதல்ல அவங்க வேண்டாம்னு தான் சொன்னாங்க, போக வேண்டான்னு. அதுக்கப்புறம் நான் தான் ஃபோன் வாங்கி அவங்க அம்மாட்ட பேசினேன். சரி நானும் தான் போறேன், நாங்க எல்லாருமே போறோம், ஆதியை என் கூட கூட்டிட்டு போயிட்டு வரேங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் சரி நாங்க. ஆ அதானே பார்த்தேன், அவங்க அப்படியே டக்குன்னு எதுவும் சொல்ல மாட்டாங்க.
அடியே நிலா, அதெல்லாம் கிடக்கட்டும். காருக்கு பெட்ரோல் போட்டுருக்கு நீ தாண்டி பணம் கொடுக்கோன்னு. நீ தான் கோயிலுக்கு போகலான்னு சொல்லி எல்லாத்தையும் வற்புறுத்தி கூட்டிகிட்டு வந்த. நீ தான் பெட்ரோல் அடிக்கிறதுக்கு பணம் கொடுக்கணும்.
என்ன சொல்ல போல, நமக்குள்ள எல்லாம் கணக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற. ஏன் இப்ப பெட்ரோல் இல்லையா கார்ல? இப்பவே அடிக்கணுமா?
போறக்கு மட்டும் தாண்டி இருக்கோ, வர்றப்ப எப்படி இருந்தாலும் அடிச்சுதான் ஆகணும். என்கிட்ட காசும் இல்லை ஒன்றும் இல்லை. எங்கள் அத்தை வேறு தூங்கிட்டு இருந்தாங்க. நான் பாட்டு சொல்லாமல் கார் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். ஏதோ நீங்களாம் கூப்பிட்டீங்கன்னு சொல்லி தான் டக்குன்னு நானும் வந்துட்டேன். அதனால நீ தான் பெட்ரோல் போடணும்.
சரி விடு சின்ன புள்ள, நான் வேணா காசு தரேன், பெட்ரோல் அடிச்சுக்கோ இப்பவே.
இல்லைக்கா விடுங்க, நீங்களும் கொடுக்க வேண்டாம். இதான் இந்த குந்தானியே கொடுக்கட்டும். அவ தான் இன்னைக்கு அடம் பிடிச்சா போகலாம் போகலான்ட்டு, அதனால அவ தான் கொடுக்கணும்.
சரி விடு சின்ன புள்ள, பரவாயில்ல, நான் வேணாலும் கொடுக்கறேன்.
அடியே பாருடி, சீதாக்கா மலரக்கா நாங்கள் கொடுக்குறோம் நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்கிறாங்க. நீ ஏதாச்சும் வாயை திறக்கறியா?
சரி சின்ன புள்ள, நானே கொடுக்கறேன்டி.
ஆ அப்படி சொல்லு, முன்னாடியே சொல்ல வேண்டியது தானே. அவங்களும் கொடுக்குற கொடுக்குறேன்னு சொன்னதுக்கப்புறம் நீ சொல்கிற, சொன்ன கேட்டதுமே உடனே சரின்னு சொல்லணும். அதை விட்டுட்டு என்னமோ ரொம்ப யோசனை பண்ணிட்டு இருக்கிற.
ஏ அதுக்கு இல்லடி, நானுமே சும்மா உங்களை பாக்குறதுக்கு தான் அங்கேயே வந்த வீட்டுக்கு. காசெல்லாம் கையில ஒண்ணும் கொண்டு வரலடி, பர்செல்லாம் எதுவும் கொண்டு வரலையேல. சும்மா தானே ஏதோ எங்க பக்கத்து வீட்டுக்கு போறேன்னு நினைச்சிட்டு அப்படியே கை வீசிட்டு வந்துட்டான். அப்புறம் பார்த்தா அங்கிருந்து திடீர்னு தானே கிளம்புனான். அதான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன். சரி பெட்ரோல் தானே, அதெல்லாம் போன்ல காசு இருக்குது அக்கௌண்ட்ல, நான் வேணா அதை அனுப்புறேன் சரியா, அதுல வாங்கி தரேன் வா. அதை தான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன். அதுக்குள்ள என்னென்ன பேச்சு பேசுறாவா.
ஓஹோ, ஃபோனில் தான் காசு வச்சிருக்கிறியா, அதனால தான் யோசனை பண்ணிட்டு இருந்தியா? அப்படி சொல்லு. அதெல்லாம் எப்படி இருந்தாலும் அதெல்லாம் செலவு பண்ணிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்காச்சும் பரவாயில்லடி, ஏதோ அக்கௌண்ட்டில் கொஞ்சம் பணத்தை வச்சுட்டு ஏதோ அப்பப்போ ஏதோ ஜிபே பண்ணுறேன் அதை பண்ணுறேன் இது பண்ணுறேன்ட்டு ஏதோ ஒன்று வாங்கிக்கிறேன். எனக்கு வாரு ஃபோனை கூட பிடுங்கி வச்சுக்கிறாங்கடி எங்கள் வீட்டில்.
ஏன் சின்ன புள்ள, அப்படியெல்லாம் உங்க அத்தை பண்ண மாட்டாங்களே, அந்த மாதிரி ஆளாலும் இல்லையே, நல்ல மனுஷியாச்சே.
ஆ மனுஷியெல்லாம் நல்ல மனுஷிதான். ஆனால் என்ன பண்ணுறது, நானும் அடிக்கடி ஃபோனை வீட்டிலேயே வச்சுட்டு வெளியே வந்துடுறேன். நீயே ஃபோனே பண்ண ஃபோன் எடுக்கிறது இல்லை, அப்போ பார்த்தாலும் உன்ற ஃபோன் வீட்டில் தான் கிடக்குது. அப்புறம் எதுக்கடி உனக்கு ஃபோனுன்னு சொல்லிட்டு அதை பிடுங்கி என்ற பையன்கிட்ட கேம் விளாட கொடுத்துட்டாங்க. அவன் அதை வச்சு விளையாடிட்டு இருக்கிறான்.
என்ன சின்ன புள்ளக்கா, அந்த ஆத்தா இப்படி எல்லாம் பண்றாங்களா? பரவாயில்லையே, சின்ன பையனுக்கெல்லாம் கேம் விளையாடுறதுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க போனை வாங்கி. ஆனா எங்க அம்மா வந்து இருக்கிறாங்களே, என் போன் இவ்வளவு பெரிய பையன் ஆயிட்டேன், ஒரு போன் எடுத்து ஏதாச்சும் ஒரு கேம் விளையாடுனா போதும் அப்படி திட்டிட்டு இருப்பாங்க. ஆத்தா வீட்டுல ஏத்தி நான் பிறந்திருக்கலாம் போங்க.
ஆமாம் ஆமாம், நீ பிறந்திருக்கலாம்டா. பேசாமல் உங்கள் வீட்டுக்கு நான் போயிடுறேன், எங்கள் வீட்டுக்கு நீ வந்துரு. அப்போ தான் என்னோட கஷ்டம் எல்லாம் என்னன்னு உனக்கும் புரியும்.
என்ன சின்ன புள்ளக்கா, வந்துட்டோமா? இன்னும் எவ்வளவு தூரம் போகணும்? போயிட்டே இருக்கிறீங்க. இங்க இருக்கிற பேரூருக்கு போறதுக்கு இந்நேரமாக்கா? கொஞ்சம் வண்டி கொஞ்சம் ஸ்பீடா தான் ஓட்டுங்க, ரொம்ப மெதுவா போறீங்களாட்டு இருக்குது.
ஆமாம்மா ஐயா, மெதுவாக தான் ஓட்டுறேன். உங்க ஸ்பீடாக ஓட்டினா உங்கள் அம்மா சும்மா இருப்பாங்களா? அவங்க தான் மெதுவாக போ மெதுவாக போம்பாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, கொஞ்சம் மெதுவாக தான் போகணும். அதான் வந்துட்டேன், இன்னும் கொஞ்சம் தூரம் தான் கிட்ட வந்தாச்சு. அதெல்லாம்
என்ன சின்ன புள்ளாக்கா, எப்ப பார்த்தாலும் நீங்க மெதுவா தான் ஓட்டிட்டு போறீங்க. ஸ்பீடா ஓட்டியே நான் பார்த்ததே இல்ல. பேசாம நானே ஓட்டட்டுமாக்கா?
ஏன்டா நீ ஓட்டி எங்கேயாச்சும் போலீஸ்காரங்க பார்த்து பிடிக்கிறக்கா? முதல்ல உனக்கு 18 வயசு ஆகட்டுடா, அப்புறம் லைசன்ஸ் வாங்கிட்டு வா, அதுக்கப்புறமா உனக்கு கார் தரேன், அப்புறம் ஓட்டுவியாமா. இப்போல்லாம் கம்முன்னு வா. நான் ஸ்பீடாக தான் போனேன், தனியாக போனால் நான் ஸ்பீடாக போவேன். உங்களையெல்லாம் வச்சுட்டு ஸ்பீடாக போயிட்டு என்ன பண்ணுறது? அதையும் இந்த அக்காவெல்லாம் பாரு திட்டுவாங்க உங்கள் அம்மா எல்லாம். கம்முன்னு வாடா.
ஆமாக்கா, அதுவும் சரிதான். எனக்கு தான் இன்னும் நான் தான் மேஜர் ஆகலையே. சரி, நான் நல்லா லைசன்ஸ் வாங்கிட்டு அப்புறம் வாருங்க எவ்வளவு ஸ்பீடா ஓட்டுவேன்னு. டேய் சுரேஷ், அப்படியெல்லாம் பேசக்கூடாது சாமி. எவ்வளவு பெரிய பசங்க ஆனாலும் சரி, அப்படியெல்லாம் ஸ்பீடாலாம் போக கூடாது. கொஞ்சம் மெதுவா தான் போகணும். பார்த்து நிதானமா தான் ஓட்டிட்டு போகணும். ரோட்ல வார எத்தனை வண்டி வாசி போகுதுன்ட்டு. அப்படியெல்லாம் ஓட்டிட்டு போக கூடாது சாமி எப்பவும். ஐயா சரிங்க பெரியம்மா, நான் சும்மா சின்ன புள்ளக்கா கிட்ட சும்மா பேசிட்டு இருந்தேன். நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன் பெரியம்மா.
ஆமாண்டா சுரேஷ், அந்த அக்கா சொல்கிற மாதிரி பார்த்து எப்போவுமே நிதானமாக போயிட்டு வா. ஸ்பீடாக போகிறேன்னு கொண்டு போய் எங்கேயாச்சும் விட்றாத. எப்போவுமே கொஞ்சம் மெதுவாகவே போயிட்டு வா, சரியா?
ஆ சரிக்கா சரிக்கா, நான் சும்மா தான்க்கா சொன்னேன், மெதுவா தான்க்கா போவேன் எப்பவுமே. சரி சின்ன புள்ள வந்துட்டோம்னு நினைக்கிறேன். கார் ஓரமா நிறுத்தி எல்லாரும் இறங்கிக்கலங்கியே.
ஆ சரிடி. என்னக்கா அங்கே ஆற்றுக்கிட்ட போகிறீங்களா இல்லை எங்கள் கோயிலுக்கு மட்டும் போனால் போதுமாக்கா? வண்டி எங்கே நிப்பாட்டுறது? ஆற்றுக்கிட்ட கொண்டு வரதா இல்லை இங்கே நிப்பாட்டுறதா?
இங்க கோயில்கிட்டயே நிப்பாட்டிரு சின்ன புள்ள. அங்க யாரு நாத்துக்கு போறா? ஆமா, அங்க போய் என்ன பண்ண போறா? தண்ணி எல்லாம் அழுக்காதான் இருக்குது, அங்கெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். இத கோயிலுக்கு மட்டும் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிடலாம். அதுவும் இல்லாம பொழுதும் போக போகுது. இதுக்கப்புறம் என்ன, சீக்கிரமா வீடு போய் சேரணும்ல. கோயிலுக்கு மட்டும் போனா போதும். இங்கே கொஞ்சம் ஓரமா நிறுத்திரு சின்ன புள்ள.
ஆ சரிங்கக்கா.
ஏக்கா ஏதாவது அர்ச்சனை தட்டு வாங்கணுமாக்கா? அதான் அங்க விக்கிறாங்க மலரே, அங்க கோயில்கிட்டயே வாங்கிக்கலாம் வா ஆளுக்கு ஒண்ணு. ஆ சரிக்கா. சரி, என்ன இந்த சின்ன புள்ளைய நிலாவி காணோம், கார் நிறுத்திட்டு வரேன்ட்டு இவ்வளவு நேரமாச்சு. சரி, நம்ம போய் அர்ச்சனை தட்டாச்சும் வாங்கிட்டு இருக்கலாக்கா, வாங்க. ஆ சரி மலரே. இந்த கோயிலுக்கு எப்ப வந்தாலும் புதுசா வர மாதிரியே இருக்குது சோனி எனக்கு. ஏன் சோனி, இங்க யானையெல்லாம் இருக்குல்ல, யானையவே காணோம். யானை பொழுதன்னைக்கு கோயிலே வச்சுட்டு இருப்பாங்களாமாயா? அதுக்கு தான் ரெஸ்ட் வேணும். அது இப்ப ரெஸ்ட் எடுக்க தான் போயிருக்கோம். ரெஸ்ட் எடுக்கிறக்கா? அம்மா எங்க போய் ரெஸ்ட் எடுக்கும்? எங்க கூட்டிட்டு போய் வைப்பாங்க? ஆ எங்க கூட்டிட்டு போய் வைப்பாங்க? கோயிலுக்குள்ளவே எங்கேயாச்சும் இருக்கும். இல்ல சோனி, கோயிலுக்குள்ளேயே இல்ல, கோயிலுக்கு வெளியே அந்த பக்கத்து ரோட்ல தான் ஒரு ஷட்டர் போட்டு நல்லா பெருசா கட்டி வச்சிருக்காங்க ஒரு ரூம் மாதிரி. அங்கதான் கொண்டு போய் யானையை நிப்பாட்டி வைப்பாங்க. அது அங்கதான் ரெஸ்ட் எடுக்கும். அது அங்கதான் இருக்கு எப்பவுமே. அப்பப்பதான் கோயிலுக்கு கூட்டிட்டு வந்துட்டு அப்புறம் அங்க கூட்டிட்டு போய் உள்ள வச்சு பூட்டி வச்சிருவாங்க. ஏ அப்படியாடா? அப்ப இப்ப நம்ம யானை பார்க்க முடியாதா? நானே யானை பார்க்கலாம்னு நினைச்சுதான்டா வந்தேன். ஏன் சோனி, அப்ப நீ சாமி கும்பிட வரலையா? யானை பார்க்கறதுக்கு தான் வந்தியா? ஏ அப்படி இல்ல பூமாரி, எனக்கு யானை பார்க்கறது யானை கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுன்னா ரொம்ப பிடிக்குமா? சரி, இங்க வந்தோம்னா யானை இருக்குல்ல அப்படின்னு நினைச்சிட்டு தான் நானே சோனி கேட்டதுமே உடனே சரி வரணும்னு சொன்னேன். ஆனா இப்ப இங்க வந்து பார்த்தா கோயிலுக்குள்ள யானையே காணுமா? அதான் ஒரு மாதிரியா இருந்தது, யானை பார்க்க முடியலையேன்னு. ஏ கவலைப்படாத மாயா, அதெல்லாம் யானை பார்க்கலாம். யானை பார்க்கறதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன் இரு. என்னது, நீ ஏற்பாடு பண்றியா? இவன் பெரிய இவன், இவன் சொன்னதை அப்படியே யானையை அவுத்து விட்டுருவாங்க. ஏ மாயா, வாக்கா, அவன் கிடக்குறான், அவன் ஏதோ ரீல் விட்டுட்டு கிடக்குறான், வா நம்ம கோயிலை சுத்தி வரலாம். என்னடா சுரேஷ், பூமாரி சொல்றது உண்மையா? ரீல் சுத்திட்டு எங்களை கலாய்ச்சிட்டு இருக்கிறியா? போடா, நானும் கூட நீ சொன்னதை பார்த்து நிஜம்னு நினைச்சிட்டேன். சரி போ, நாங்க போய் கோயிலையாச்சும் சுத்திட்டு வரோம். ஏய், இந்த பூமாரி தான் நீ நம்ப மாட்டா எப்ப பார்த்தாலும். ஏமாயா, நீயுமா நம்ப மாட்டா? நான் யானை தான் நீ பார்க்கணும், நான் காட்டுறேன் உனக்கு. ஆ சரிடா, சரிடா, நான் உன்னை நம்புறேன். பார்க்கலாம் நீ என்ன பண்றேன்னு. நம்புறியா? அப்பனா சரி. சரி, அப்ப இன்னைக்கு நீ கண்டிப்பா யானை பாப்ப, சரியா? ஏ மாயா, சரி வா கோயிலை சுத்தி வரலாம். இங்கே நின்னுட்டே நாய் பேசிட்டு இருப்பீங்க. ஆ சரி வா பூமாரி போலாம். ஏக்கா, இன்னைக்கு பெருசா அந்த அளவுக்கு கூட்டம் இல்லையாட்டு இருக்குது. ஆமா மலர், கொஞ்சம் இடப்பட்ட நாளுனால கொஞ்சம் கம்மியா தெரியுதாட்டு இருக்குது. ஆமாக்கா, அன்னைக்கு கூட போன வாட்டி வந்தப்போ அவ்வளவு கூட்டமா இருந்தது. அங்க உள்ள சாமி பார்க்கறக்கே ஒரு மணி நேரம் நிக்க வேண்டியதா போச்சு. ஆனா இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல இல்லக்கா. ஆமா மலரு, அன்னைக்கு வந்ததுக்கு இப்ப கொஞ்சம் பரவாயில்ல. சரி, இது என்ன இந்த சின்ன பிள்ளை நிலாவே ஆளவே காணோம். நம்ம உள்ள வந்து கூட என்ன நேரமாச்சு, இவளுங்க எங்க போனாங்கன்னு தெரியலையே. உள்ள வந்துட்டாங்களா இல்லையான்னு கூட தெரியலையே. ஏன் மலரு, ஒரு போன் அடிச்சுதான் பாரு அவளுக்கு. அவளுக்கு வந்திருப்பாளுங்கக்கா, உள்ளதான் எங்கேயாச்சும் இருப்பாளுங்க. சரி வாங்க, நம்ம அப்படியே போய் பார்க்கலாம். இன்னும் அந்த பக்கம்லாம் போகணும்ல, போயிட்டு அப்படியே இருக்கிறாங்களா இல்லையான்னு பார்த்துட்டு வேணா போன் அடிக்கலாம் வாங்க. ஆ சரி மலரு. சரி வாங்கக்கா, இப்படியே சுத்திட்டு போகலாம். என்ன சின்ன புள்ளக்கா, எங்க போனீங்க? கார் நிறுத்திட்டு வரேன்ட்டு போயிட்டு இவ்வளவு நேரம் கழிச்சு வரீங்க? அம்மா நிலாக்கா எங்க?
நானே அவளை தாண்டா தேடிட்டு இருக்கிறேன். அவ உங்க கூட இல்லையா?
என்னக்கா, உங்க கூட தானே நிலாக்கா வந்தாங்க, எங்க கூட அவங்க வரவே இல்லையே.
என்னம்மாய்யா சொல்ற? என் கூட வந்தாளா? அவ நீங்க இறங்குறப்பவே அவளும் இறங்கிட்டாளே. நான் தனியாக தான் போய் காரால பார்க்கிங் பண்ணிட்டு வந்தேன். அவ வரவே இல்லையா என் கூட? நான் வந்து உங்க கூட தான் இருக்கிறான்னு நினைச்சிட்டு இருக்கிறேன்.
இல்லக்கா, அவங்க எங்க கூட இல்ல. நாங்க எல்லாரும் உங்க கூட தான் இருக்கிறதா நினைச்சிட்டு இருக்கிறோம். எங்க அம்மாவும் மலர் சித்தியும் கூட தனியா தான் அங்கதான் சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
அம்மா சோனியங்க? ஒருவேளை சோனியும் எல்லாம் ஒண்ணா இருக்கிறாங்களே என்னமோ.
இல்ல சின்ன புள்ளக்கா, சோனி இவ்வளவு நேரம் எங்க கூட தான் இருந்தா. இதோ இப்ப அம்மா கூட இருக்கிறா.
ஐயோ, இந்த குந்தாணி கூட எப்ப பார்த்தாலும் தொல்லையா தான் இருக்குது. எங்க தான் போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. இப்போ அவளை போய் எங்கேன்னு தேடுறது? டே சுரேஷ், ஒரு ஃபோன் அடிச்சு பாருடா, அவ எங்க இருக்கிறான்னு.
ஆ சரி சின்ன புள்ளக்கா, இருங்க நான் ஃபோன் பண்ணி பார்க்கறேன்.
என்னடா சுரேஷ், ரிங்கு போகுதா என்ன?
ஆ இருங்கக்கா, லைன் போயிட்டு தான் இருக்குது. ஆ எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஹலோ நிலாக்கா. ஆ சொல்லுடா சுரேஷ், எல்லாரும் எங்கடா இருக்கிறீங்க? ஒருத்தரையும் காணோம். எக்கோ, நாங்க எல்லாரும் இங்க தான் கோயிலுக்குள்ள தான் இருக்கிறோம். நீங்க எங்கக்கா போனீங்க? நாங்க எல்லாம் உங்களை தான் தேடிட்டு இருக்கிறோம், உங்களை காணோம் சொல்லி. எங்க இருக்கிறீங்க? அதுவாடா, நானும் கோயிலுக்குள்ள தான்டா இருக்கிறேன். இத முன்னாடி வாங்கடா, அங்க பொங்கல் கொடுத்துட்டு இருக்காங்க. நான் பொங்கல் வாங்குறதுக்கு தான்டா லைன்ல நின்னுட்டு இருக்கிறேன். நீங்க எல்லாரும் எங்க இருக்கிறீங்க? இங்க வாங்க, பொங்கல் கொடுக்குற இடத்துக்கு எல்லாரும் வாங்க. சரிக்கா, வர்றேன், வைங்க. ஆ சரி சரி, சீக்கிரமா வாங்க, பொங்கல் தீந்து போயிரு அப்புறம். சின்ன புள்ளக்கா, பேசுனது கேட்டீங்களா? அந்த நிலாக்கா இங்க பொங்கல் கொடுக்குறாங்களாமா, அங்க போய் லைன்ல நின்னுட்டு இருக்காங்களாமா.
ஐயோ, இவளை வச்சுட்டு என்னடா பண்றது? நம்ம வார அவளை எல்லாம் தேடிட்டு இருக்கிறோம். அவ பொங்கல் வாங்குறதுக்கு லைன்ல நின்றுட்டு இருக்கிறா. இவ தான் எல்லாத்தையுமே கோயிலுக்கு போகணும்னு சொல்லி கூட்டிட்டு வந்தா. எதுக்கு பொங்கல் வாங்கி தரக்கா? இன்னும் சாமியே கும்பிடல, அதுக்குள்ள போய் பொங்கலுக்கு நின்னுட்டா. இவளை எல்லாம். சரி வாங்கடா போலாம்.
நீங்க போய் வாங்குக்கா, எங்களுக்கெல்லாம் வேண்டாக்கா.
ஏ அது ஏன்டா வேண்டாங்கிற? வா, கோயில் பொங்கல் தானே, வா நான் எல்லாத்துக்கும் வாங்கி தரேன், சாப்பிடுவீங்களாமா? பூமாரி, மாயா, நீங்களும் வாங்க எல்லாரும்.
பூமாரி, மாயா, நீங்க ரெண்டு பேரும் வேணா சின்ன புள்ளக்கா கூட போய் பொங்கல் வாங்கி சாப்பிடுங்க, எங்களுக்கு வேண்டாம். ஏய் ஏன்டா சுரேஷ், வா, கோயில் பொங்கல் தானே. சரி சரி, நீ போ, நான் வரேன். ஆ சரிடா, சரி பின்னாடியே வா சீக்கிரமா.
ஏ வாடா சுரேஷ், எனக்குமே பசிக்கிற மாதிரி இருக்குடா, நம்மளும் போய் பொங்கல் வாங்கி சாப்பிடலாம் வாடா.
என்னடா நீங்க கோயிலுக்கு வந்துட்டு பொங்கல் பொங்கல் அலையற?
ஏ வாடா, மத்தியானம் தோட்டத்துல துணுண்டு சாப்பிட்டுது, பசிக்குது வாடா.
சரி சரி வா.
என்னடா சுரேஷ், பொங்கல் வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு எங்களுக்கு முன்னாடி வாங்கிட்டு வந்து இங்க நின்றுட்டு இருக்கிற?
ஆமாக்கா, வேண்டாம் தான் நினைச்சேன். அப்புறம் பார்த்தா அவன் என் கூட ஆதி வந்தான்ல, அவன் தான் பசிக்குது அப்படின்னு சொன்னான். சரி அதுக்கு தான் பொங்கல் வாங்குறதுக்கு வந்தேன். இந்த பையன் எங்க போனான்னு தெரியலக்கா, அவனை பாத்தீங்களா? டேய் அவனா ஆதியாடா? ஆமா பூமாரி, அவனை தான் இப்ப பேசிட்டு இருக்கிறேன். ஏன் நீ ஏதாவது பாத்தியா அவனை? ஆமாண்டா, சக்கரை பொங்கல் தீர்ந்து போச்சுன்னு அப்புறம் இதை இந்த வெண் பொங்கல் கொடுத்துட்டு இருந்தாங்க. நானே அந்த எனக்கே கிடைச்சது. அப்புறம் அவன் என்ன இந்த பொங்கல்ல தான்டா லைன்ல நின்னுட்டு இருந்தான். நான் வாங்கிட்டு வரும்போது பார்த்தேன், அவன் அங்கதான் லைன்ல நிக்கிறான். அட பயப்புள்ள, சக்கரை பொங்கல் வாங்கி நல்லா தின்னுட்டு ரெண்டாவது அந்த பொங்கலுக்கு லைன்ல நின்னுட்டு இருக்கிறானே. சரி சரி வாங்கிட்டு வரட்டும்.
ஏ அவனாச்சும் பரவாயில்லடா, இந்த நிலா குந்தான் இங்கே தான் இருக்கிறான்னு சொன்னா அவளை காணோம். நீங்க யாராச்சும் பார்த்தீங்களா?
இல்லக்கா, நான் பார்க்கவே இல்லை அவங்கள.
இவ என்னடா வண்டி விட்டு இறங்குனதுல இருந்து ஆளே கண்ணுக்கே படவே மாட்டேங்கிறா, எங்க போனானே தெரியல. என்னக்கா சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டீங்களா? அம்மா மலரக்கா இங்க.
ஏன் சின்ன புள்ள, நீங்க ஒருத்தர் சாமி கும்பிடுறதுக்கே லைன்லயே வந்து நிக்கல? ஏ சோனி, என்ன நீயும் மாயா பூமாரி கூட ஒருத்தருமே வரல? அம்மா நாங்க கோயிலை சுத்தி வந்துட்டு அப்புறம் உள்ள வந்து சாமி கும்பிடலாம் நினைச்சிட்டு சுத்தி வந்துட்டு இருந்தோம். சரி அப்பதான் சின்ன புள்ளக்காவும் வந்தாங்களா, அப்புறம் நீலாக்காவும் எங்க என்ன காணோம்னு கேட்டாங்க. அப்புறம் ஃபோன் பண்ணி பார்த்தா பொங்கல் கொடுத்துட்டு இருக்கிறேன்னு சொன்னாங்களா. சரி அப்படியே நாங்க பொங்கல் வாங்குறதுக்கு வந்துட்டோம்மா. இந்தாங்க நீங்க சாப்பிடுங்க. ஆ நீ சாப்பிடு சோனி சாப்பிடு, அதான் மலர் பொங்கலுக்கு தான் வாங்குறதுக்கு நிக்கிறா, அவ வாங்கிட்டு வந்துருவா, நான் அதில் எடுத்துக்கிறேன், நீங்க சாப்பிடுங்க.
ஏக்கா நிலாவை நீங்க பாத்தீங்களா ஏதாச்சும்?
இல்லையே சின்ன புள்ள, நான் பார்க்கவே இல்லையே. நான் இப்பதான் கோயில்ல உள்ள சாமி கும்பிட்டுட்டு இப்பதான் வெளியே வரேன். விடுங்க சின்ன புள்ளக்கா, அந்த அக்கா எங்கேயாச்சும் மறுபடியும் ஏதாச்சும் வாங்குறதுக்கு தான் போயிருப்பாங்க, வருவாங்க விடுங்க, நம்ம பொங்கல் சாப்பிடலாம். ஏ சின்ன புள்ள, அடியே இங்க பாரு, இங்க வாடி கொஞ்சம் சீக்கிரமா. சின்ன புள்ளக்கா, அதான் நிலாக்கா அங்கதாக்கா நின்னுட்டு இருக்காங்க, உங்களை தான் ஏதோ கூப்பிடுறாங்களாட்டு இருக்குது.
ஆமா, அங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறா எட்டி எட்டி பார்த்துட்டு? அடியா நிலா, அங்க என்னடி பண்ற? இங்க வா, நாங்களும் இங்க தாண்டி இருக்கோம்.
ஏ சின்ன புள்ள, இங்க ஒரு நிமிஷம் வாடி சொல்றேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.